ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கடகலக்னத்திற்கு இந்த பதிவில் 8 நாட்களுக்கான பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். டிசம்பர் 11 முதல் டிசம்பர் 18 வரைக்கும். முதல் நாளான புதன்கிழமை டிசம்பர் 11ஆம் தேதி மீனராசியில் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் போகிறாரு. நண்பகல் 11:47க்கு மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்போ நம்ம அஸ்வினியினுடைய பலனை பார்ப்போம். இப்போ அந்த அஸ்வினி நட்சத்திரம் அதிபதி கேதுங்கிறவர் நமக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நம்மளுடைய ஆர்வங்கள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட வளர்ச்சிகளுக்கு இன்றைக்கி நல்லாயிருக்கும். ஒரு இடம் மாறுறது, ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டரு, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். இளைய சகோதர சகோதரி நம்மளுடைய ஒரு அறிவு சார்ந்த தேடல், இதுக்கெல்லாம் நமக்கு நன்மைகளை கொடுக்கும். பட் என்ன அப்படின்னா நமக்கு சூரியனை மாதிரி கேது வேலை செய்யும். அப்போ சூரியன் நம்மளுக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ அதனால் அரசு சம்மந்தப்பட்ட ஆய்வு அறிக்கை இது மாதிரியான பணிகளில் இருக்கிறவங்க, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் இது மாதிரியான பணிகளில் இருக்கவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், ஒரு மதிப்பை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கும், அட்வர்டைஸ்மெண்ட் துறையில், செய்தி விளம்பரத்துறையில் இருக்கவங்களுக்கும் சிறப்பை கொடுக்கும். டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை காலையில் 9:52 பரணி நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் இருக்கிற சந்திரன் சுக்கிரனை போல் செயல்படுகிறார் அப்படிங்கிறது கணக்கு. இப்போ நம்மளுக்கு 7ஆம் வீட்டில் சுக்கிரன் சந்திரனுடைய திருவோண நட்சத்திரத்தில் இருக்காங்க. அதாவது சந்திரனும் சுக்கிரனும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க. அது 7ஆம் இடம் 10ஆம் இடமாக அமையப்பெறுகிறது. அதுபோக சுக்கிரன் அமர்ந்த ஒரு சந்திரனுடைய நட்சத்திரம் போலவே நமக்கு லாபஸ்தானத்தில் குருவும் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ அந்த 7, 11 தொடர்பு இன்றைக்கி ஒரு பாசிட்டிவ். புதிய நபர்கள், பெரிய மனிதர்கள் ஆதரவு, நம்முடைய பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள், உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு நன்மைகள், சுப நிகழ்ச்சிகள், வரன் பார்க்கறது, உறவு சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் நன்மை தரும். மூளை உழைப்பு சார்ந்த அனைத்து விஷயங்களுக்கும் நன்மை தரும். கான்ட்ராக்டு ஒப்பந்தம் சார்ந்த அமைப்புகளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக தரும். சுக்கிரன் சார்ந்த தொழில்கள், இன்டீரியர் டெக்கரேஷன்லேருந்து நம்மளுக்கு வாசனை திரவியங்கள்லேருந்து மெடிக்கல், ஹாஸ்பிட்டாலிட்டி மற்றும் சினிமா துறை, சொகுசு வாகனங்கள், இது சார்ந்த துறைகள் எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு சிறப்பை கொடுக்கும். நமக்கு சுக்கிரன் 10ஆம் வீட்டுக்கு ஒரு அதிகாரம் பெறுகிறார். இப்போ கடகலக்னக்காரங்களுக்கெல்லாம் 2ஆம் வீட்டில் சுக்கிரன் நட்சத்திரம், 6ஆம் வீட்டில் சுக்கிரன் நட்சத்திரம், 10ஆம் வீட்டில் சுக்கிரன் நட்சத்திரம். இந்த 2, 6, 10 தொடர்பு இருக்கிற மாதிரி நம்ம ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்துட்டாருன்னா நம்ம அந்த திசையோ புத்தியோ நடக்கும்போது மிகப்பெரிய தொழில் பலத்தை நம்ம டெவலப்பை அடைஞ்சிடலாம். டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை நட்சத்திரம் காலையில் மணி 7:49 மணிக்கு நமக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரம் தொடங்குகிறது. ஒரு பாதம் மேஷராசியில் இருக்குது, 3 பாதம் ரிஷபராசியில் இருக்குது. அப்போ நம்ம சூரியனை போல் இன்றைக்கி பலன் இருக்குங்கிறதுனால சூரியன் 5ஆம் வீட்டில் கேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரத்துலையும் புதனும் அதே 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கும் மூளை உழைப்பு சார்ந்த பணிகள் சிறப்பாக நடைபெறும். நம்முடைய திறமைகள் வெளிப்படும். ஆசைகள், ஒரு நம் பாசம், நேசம், அன்பு, ஒரு கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் வழி உறவு, இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம். நமக்கு லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல சந்திரன் நட்சத்திரத்திலேயே சந்திரன் போகிறார். அதில் குருவும் அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறனால அது குருச்சந்திர யோகமாக நமக்கு டெவலப் ஆகிறது. குருச்சந்திரன் அப்படிங்கிறது நமக்கு பாக்யாதிபதி, லக்னாதிபதி. அதனால் இன்றைக்கும் மகிழ்ச்சி இருக்கும். சுப நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சி, நண்பர்கள் வழி, மூத்த சகோதர சகோதரி வழி இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் சம்மந்தப்பட்டும், ஒரு ஐடி லைனு மாதிரி ஒரு மூளை உழைப்பு சார்ந்த விஷயங்கள், ஒரு கான்ட்ராக்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். நல்ல நாளாக இன்றைக்கு அமைகிறது. டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகசீரிஷ நட்சத்திரம். 2 பாதம் வந்து ரிஷபராசியில் இருக்குது, 2 பாதம் வந்து மிதுன ராசியில் இருக்குது. மத்தியானம் 3 மணி 3 நிமிஷத்துக்கு சந்திரன் மிதுன ராசிக்கு மாறிடுவார். செவ்வாயினுடைய பலன்களை இன்றைக்கி நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். நம்ம இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் வக்கரம், புதனும் வக்கரம், குருவும் வக்கரம், 3 கிரகங்கள் வக்கரகதியில் போயிட்டுருக்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். இப்போ செவ்வாய் வந்து நம்ம லக்னத்திலேயே சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். தேவையில்லாமல் ஒரு முன்கோபம், பதட்டம், ஒரு ஈகோ சார்ந்த விஷயங்கள், ஒரு இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த ஒரு இது வந்து நமக்கு மனசில் நெருடலாகவும் உறுத்தலாகவும் இருக்கும். அதனால் அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். மற்றபடி தொழிலுக்கு கெடுதல் இல்லை, வேலை வாய்ப்புக்கு கெடுதல் இல்லை. வேலை செய்கிற இடத்துலும் கொஞ்சம் பணிவாக போய்க்கிறது நல்லது. இப்போ இந்த செவ்வாய் பூச நட்சத்திரம் சனி நட்சத்திரத்தில் இருக்கிற மாதிரி 5ஆம் வீட்டில் இருக்கிற புதன் சனி நட்சத்திரத்தில் இருக்கார். 9ஆம் வீட்டில் இருக்கிற மீனத்தில் இருக்கிற ராகுவும் சனி நட்சத்திரத்தில் இருக்காங்க. அப்போ இந்த 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் அப்படிங்கிறது இந்த 3 கிரகமும் செவ்வாய், ராகு, புதன் வந்து ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, சுப பார்வை பார்த்துக்கிறாங்க. அதனால் என்னென்னா அது வந்து ஒரு மாதிரி நமக்கு பாசம் நேசத்தை கொடுத்தாலும் கூட நமக்கு அட்டமச்சனியாக 8ல் சனி இருக்கிறதுனால ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த 8ஆம் இடம் வேலை செய்யும்போது நாம் எதிர்பார்த்த ரிசல்ட்டுக்கு தாமதமாகிறதோ அல்லது அதுக்கு அகென்ஸ்டாக செயல்படுறதோ காரியங்கள் நடக்கும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னா சனி திசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு தான் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். மற்ற நபர்களுக்கு நார்மலாக இன்றைய நாள் இருக்கும். டிசம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு 12ஆம் வீட்டில் சந்திரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. அது 9ஆம் வீட்டில் ராகு சனி நட்சத்திரத்தில் பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால இன்றைக்கி வரவுக்கு செலவுக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி உழைப்புக்கும் ஒரு ரிலாக்ஸேஷனுக்கும் ஈக்குவலாக இருக்கும். அதிகமாக கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டி இருக்கேன்னு ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் இம்மிடியட்டாக அதிலிருந்து கொஞ்சம் விடுதலையும் கிடைக்கும். ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கும். சில பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட காரியங்களில் ஒரு இன்வால்மெண்ட்டு இருக்கும். டிசம்பர் 17 செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம். நம்முடைய லக்னத்துக்கு 12ஆம் வீட்டில் சந்திரன் குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால சுபகாரியங்கள், மகிழ்ச்சிகரமாக செயல்பாடுகள், நிகழ்ச்சிகள் இதிலெல்லாம் கலந்துக்கிட்டு நம்ம சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறதுக்கும், கணவன் மனைவி உறவு பலப்படுறதுக்கும், சகோதர சகோதரி வரைகள் உறவுகள் பலப்படுறதுக்கும், நம்ம மூளை உழைப்பு சார்ந்த அத்தனை பணிகளும் கலைத்துறைகள், அட்வர்டைஸ்மெண்ட் துறை எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. வரன் பார்க்குறது, குழந்தை பிறப்பு இது போன்ற சுபகாரியங்களுக்கும் சிறப்பாக இருக்குது. டிசம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை பூசம் நட்சத்திரம். இப்போ நம்ம லக்னத்தில் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது செவ்வாய் கிரகமும் அதே பூச நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் ஏற்படுகிறது. அதனால் இன்றைக்கி நம்ம எதையாவது ஒரு இன்வால்மெண்ட்டு, ஒருத்தர் பாசமாக நேசமாக பழகிறவங்க கூட நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினைப்போம். பட் வந்து அதில் பிரேக் ஆகிறதோ, தடையாகிறதோ, அல்லது சந்திக்க முடியாமல் போகிறதோ, நம்ம எண்ணங்கள் சந்தோஷத்துக்கு ஏதாவது ஒரு சூழல் வந்து ஒத்துழைக்காமல் போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கும் நம்மளோட அட்டமச்சனியினுடைய நட்சத்திரத்தில் தான் இந்த கிரகம் இருக்குது. அதுபோக சனியினுடைய 3 நட்சத்திரத்துலையுமே 3 கிரகமுமே இருக்கிறதுனால 1ஆம் இடமான நம்மளுடைய செயல்திறன், 5ஆம் இடமான நம்மளுடைய ஆசை, ஒரு சந்தோஷம், ரிலாக்ஸேஷன், குழந்தை, 9ஆம் இடமான பூர்வீகம், பூர்வ புண்ணியம், தெய்வ அனுகிரகம், இது எல்லாத்துக்குமே கொஞ்சம் தடை சனி கொடுக்குறாருன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.